Hi friends, welcome to cinemarasigan. நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தேட்டர்ஸில் தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆன ஹிந்தி படம். படத்தோட நேம் Bade miyan chote miyan. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி cinemarasigan சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கன்னடில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கன்னடில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதெல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே cinemarasigan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவே இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே இந்திய இராணுவத்தோட முக்கியமான பேக்கேஜ் ஒன்று இந்தியன் சோல்ஜர்ஸால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த பேக்கேஜ் ரொம்ப முக்கியமான பேக்கேஜ். அந்த பேக்கேஜ் இந்தியாவோட பாதுகாப்பு இதுக்கே ரொம்ப முக்கியமான விஷயம். அதை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கப்ப வில்லன் ஒரு டீமோட வந்து அவங்க அதை அட்டாக் பண்ணி அந்த பேக்கேஜை திருடுறான். திருடுறது மட்டும் இல்லாமல் இந்திய இராணுவத்துக்கு ஒரு மிரட்டலோட வீடியோ அனுப்பிச்சி விட்றான். ஸோ இந்த பேக்கேஜை எடுத்துகிட்டு போய் லண்டனில் ஒரு சேஃபான இடத்து லாக்கரில் வச்சிடுறான். நெக்ஸ்ட்டு இந்த பேக்கேஜை திரும்பி எடுத்துகிட்டு வரதுக்காக இந்தியாவோட ஹை ஆஃபீஸர் ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுறாரு. அவங்க ரெண்டு பேரும் இராணுவத்திலேருந்து நீக்கப்பட்ட இந்தியன் ஆஃபீஸர்ஸ், பட் ரொம்ப திறமையானவங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த பேக்கேஜை கொண்டு வர்றதுக்கு சரியான ஆள் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்னா அக்ஷய்குமாரும் டைகர் ஷெராஃபும். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வரதுக்காக ஒரு லேடி ஆஃபீஸர் போகிறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, டைகர் ஷெராஃபும் அக்ஷய்குமாரும் ஏன் இராணுவத்திலேருந்து நீக்கப்பட்டாங்க, வில்லனோட மோட்டிவ் என்ன, அந்த திருடிட்டு போன பேக்கேஜோட வேல்யூ என்ன, அந்த திருடிட்டு போன பேக்கேஜை இவங்க ரெண்டு பேரும் மீட்டு கொண்டு வந்தாங்களா இல்லையா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆன்சர் சொல்கிற படம் தான் Bade miyan chote miyan. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாரும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை பர்ஃபார்மன்ஸுங்கிற வழியில் அவங்களால என்ன முடியுமோ அதை பண்ணியிருந்தாங்க. எனக்கு குறிப்பிட்டு பிருத்திவிராஜ் நெகட்டிவ் கேரக்டரில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அவரோட கேரக்டர் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணல, இருந்தாலும் அவரோட பர்ஃபார்மன்ஸ் சில சீன்ஸ் மட்டும் வர மாதிரி இருந்தாலும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், இந்த மூணு விஷயங்களும் படத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த மூணு விஷயங்களும் படத்தோட ஃபைட் சீக்வன்ஸில் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஃபைட் சீக்வன்ஸை பாசிட்டிவ், நெகட்டிவ் இந்த ரெண்டு கேட்டகரியுமே நான் சொல்லுவேன். பாசிட்டிவ் கேட்டகரியில் ஏன் சொல்கிறேன்னா, சில இடங்களில் ஃபைட் சீக்வன்ஸ் நல்லாவே இருந்துச்சு.
கையில் சண்டை போடுற மாதிரி வர எல்லா ஃபைட் சீக்வன்ஸும் நல்லாவே இருந்துச்சு. ஆனால் நெகட்டிவ் கேட்டகரியில் என்ன சொல்லணும்னா, இந்த கன் பேஸ் பண்ணி வர ஃபைட் சீக்வன்ஸ் தேவையில்லாத சில இடங்கள்லாம் ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஒரு ஃபைட் சீக்வன்ஸ்லையும் ஹீரோஸோட மாஸ் மூமெண்ட்ஸை காட்டுறதுக்காக ஆ ஊனா ஸ்லோ மோஷனில் கொண்டு வந்துடுறாங்க. அது ஒரு கட்டத்துக்கு மேலே சலிப்பை ஏற்படுத்திருச்சு. அப்புறம் கன்ஸை பேஸ் பண்ணி நடக்கிற ஃபைட் சீக்வன்ஸ்லலாம் லாஜிக்கே சுத்தமாக கிடையாது. 100 பேர் சேர்ந்து சுட்டாலும் அக்ஷய்குமாருக்கும் டைகர் ஷெராஃபுக்கும் எதுவும் ஆக மாட்டேங்குது. இவங்க சுடுறது மட்டும் அவங்க எல்லாத்தையும் காலி பண்ணிடுற மாதிரி இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இது கொஞ்சம் சுத்தமாக லாஜிக் இல்லை. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நெகட்டிவ்ஸ்னு எனக்கு பட்டதில் ஃபஸ்ட்டு ஸ்டோரியை சொல்லுவேன். ஸ்டோரி ரொம்ப பழைய ஸ்டோரி. ஹாலிவுட் எல்லா லாங்குவேஜ்லேயும் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி எடுத்துட்டாங்க. இந்த ஸ்டோரி லட்சக்கணக்கில் எடுத்திருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த படத்தில் இது 1,01,000வது ஸ்டோரி. யூஸ்வலாக ஹாலிவுட்டில் யூஎஸ் இல்லைனா வேர்ல்டை காப்பாற்றுவாங்க. இப்போ இந்தியன் படங்களில் இந்தியாவை காப்பாற்றுற மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். ஸ்டோரியோட பேஸ் லைன் நம்ம பார்த்து பழகின பழைய ஸ்டோரி தான். நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே எனக்கு நெகட்டிவாக பட்டுச்சு. ஏன்னா படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கூட ஓரளவு லைட்டாக கொண்டு போயிட்டாங்க. அங்கங்கே ஃபைட் சீக்வன்ஸ் வச்சு அப்படியே ஒரு மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே ஒன்ஸு பிருத்திவிராஜ் அவரோட ஃப்ளாஷ்பேக் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து படத்தோட கிளைமேக்ஸ் எப்படி போய் முடிய போகுதுங்கிறது வரைக்கும் நம்ம ஈஸியாகவே கெஸ் பண்ண முடிஞ்சுச்சு. என்னதான் அவங்க செகண்ட் ஹாஃபில் சில விஷயங்கள் புதுமையாக கொண்டு வர ட்ரை பண்ணியிருந்தாலும் படத்தோட ஸ்க்ரீன் பிளே ரொம்பவே யூகிக்கக்கூடிய லெவலில் தான் போகுது. ஸோ இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ் நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் எனக்கு நெகட்டிவ் மாதிரி பட்டுச்சு. காரணம், மிகப்பெரிய பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுத்ததை விளம்பரம் பண்ணாங்க. ஆனால் இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் எல்லாம் பார்த்தா ரொம்ப சுமாராக இருந்துச்சு. நிறைய இடங்கள்ல கிராஃபிக்ஸுங்கிறது அப்பட்டமாகவே தெரிஞ்சிச்சு. இப்போல்லாம் சின்ன பட்ஜெட்டில் எடுக்கிற படங்கள்லேயே விஎஃப்எக்ஸ்லாம் சூப்பராகவே பண்ணுறாங்க. ஆனால் இந்த படத்தில் அந்த டீம் டோட்டலாக இதை மிஸ் பண்ணிட்டாங்க. விஎஃப்எக்ஸில் இன்னுமே ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்ப சுமாரான படம். ஹாலிவுட் ரேஞ்சுக்கு எடுக்கிறேன்னு ட்ரை பண்ணி மொக்க பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ரிவ்யூ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை முடிவாக எடுத்துக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for Watching. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே cinemarasigan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.